தனியா இருக்கணும். வாழ்க்கையோட பிலாசபியே அதுதான். வேதனையில பேசின ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட நடிகர் தனுஷ் அப்புறம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் பரஸ்பரமா நீதிமன்றத்துல விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு காத்திருந்த ரசிகர்களுக்கு இந்த செய்தி ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இப்போ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வாழ்க்கையோட தத்துவம் பத்தி வேதனையோட பேசிய வீடியோ ஒண்ணு இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. தனுஷ் நடிச்ச துள்ளுவதோ இளமை படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுச்சு. அந்த படத்தை தொடர்ந்து காதல் கொண்டேன், புதுப்பேட்டை, திருடா திருடி அப்படின்னு அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நடிச்சாரு தனுஷ். காதல் கொண்டேன் படம் பெரிய அளவுல வெற்றி பெற்றப்போ ரஜினிகாந்தோட பொண்ணான ஐஸ்வர்யா தனுஷுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடிதான் ரெண்டு பேருக்கும் இடையில அது காதலா மாறுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் தனுஷ் அப்புறம் ஐஸ்வர்யாவோட கல்யாணம் சென்னையில ரொம்பவுமே பிரம்மாண்டமா நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் யாத்ரா, லிங்கா அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு வாழ முடிவு செஞ்சிருக்கிறதா இணையத்துல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்புக்கு பின்னாடி தனுஷோட அப்பாவான கஸ்தூரி ராஜா இவங்க ரெண்டு பேரோட பிரிவு நிரந்தரம் கிடையாது அப்படின்னும் இவங்க சீக்கிரத்திலேயே சேர்ந்துருவாங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ரஜினிகாந்த் அவங்களும் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக பல கட்ட முயற்சிகளும் பேச்சுவார்த்தையும் நடத்தினதா இணையத்துல செய்திகள் வெளியாச்சு. அது உண்மை அப்படிங்கறது மாதிரி ஐஸ்வர்யாவும் தனுஷும் மகன்களுக்காக அடிக்கடி சந்திச்சுக்கிட்டதா கூட செய்திகள் வெளியாச்சு. ஆனா இந்த செய்தியெல்லாம் பொய்யாக்கக்கூடிய வகையில இவங்க ரெண்டு பேரும் குடும்ப நல நீதிமன்றத்துல பரஸ்பரமா பிரியறதா விவாகரத்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்கோட விசாரணைக்கு இவங்க ரெண்டு பேரும் மூணு தடவை ஆஜராகாம இருந்தாங்க. அதுக்கப்புறமா கடைசியா ரெண்டு பேரும் ஆஜரானதுக்கு அப்புறமா இவங்களுக்கு நீதிமன்றம் விவாகரத்து வழங்கி உத்தரவிட்டுச்சு. இது ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட பிரிவுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் குழந்தைகளுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை இணையத்துல பகிர்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசின பழைய வீடியோ ஒண்ணு இணையத்துல இப்போ வைரல் ஆயிட்டு வருது. அதுல வாழ்க்கையோட பிலாசபி என்ன அப்படிங்கறத போன ரெண்டு மூணு வருஷங்களை நான் கத்துக்கிட்டேன். தனிமை எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயமா இருக்கு. அந்த தனிமைய நான் விரும்புறேன். அது மட்டும் இல்லாம நான் புரிஞ்சுக்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தனிமையில இருக்கிற ஒருத்தங்க தான் வாழ்க்கையில ரொம்பவும் பாதுகாப்பான நபரா இருக்காங்க. இதனால நான் தனியா இருக்கிறத கம்ஃபர்டபுளா உணர்றேன். சில பேர் என்கிட்ட போர் அடிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல எனக்கு போர் எப்பவுமே அடிச்சதில்ல. போர் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ப வரைக்கும் போர் அடிச்சதே கிடையாது. இது வரைக்கும் எனக்கு அந்த ஃபீலிங்கே வந்ததில்ல அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அந்த பேட்டியில பேசியிருக்காங்க. இப்போ அந்த பேட்டியை பகிர்ந்துட்டு வரக்கூடிய நெட்டிசன்கள் இதனாலதான் தனியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு தனுஷோட விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பிட்டு வராங்க. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி இருந்தது அவங்களோட தனிப்பட்ட விஷயம் அப்படின்னாலுமே கூட குழந்தைங்களுக்காக இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இணைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட மிகப்பெரிய ஆசையா இருந்துட்டு வந்தது. அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்தோட மூத்த பொண்ணு சௌந்தர்யா ஏற்கனவே விவாகரத்து பெற்று இன்னொருத்தரை மறுமணம் பண்ணிக்கிட்ட நிலையில ஐஸ்வர்யா தனுஷாவது தன்னோட கணவர் கூட சேர்ந்து வாழ்ந்தா அது ரஜினிக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நினைச்சாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பரஸ்பரம் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க.